ஹாய் மக்களே வணக்கம். Bigg Boss season nine எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து ஒரு ஃபேக் நியூஸ் தாங்க பரவிட்டுருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா Parvathi after Bigg Boss eviction அப்புறம் ஃபஸ்ட்டு வீடியோ கமருதீனை பற்றி எப்படி சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க, சாண்ட்ரா பற்றி இப்படி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் கமருதீன் பார்வதிக்கு அவங்களுக்கு லவ் இல்லை, இப்போ அவங்க பிரிஞ்சிட்டாங்க, பார்வதி தான் இப்படி பண்ணாங்க, தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும், சாண்ட்ரா வந்து பிரிஞ்ச அப்புறம் நான் வந்து அவங்களுக்கு துரோகமே பண்ணல ஸோ அப்படின்ற மாதிரியும் தேவையில்லாமல் அன்வான்டாக அவங்க போட்ட ஓல்டு வீடியோஸ் இருக்கு இல்லையா, பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி, ஸோ அந்த வீடியோஸை எடிட் பண்ணி அதை வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ அவங்க வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு பரபரப்பை உண்டாக்குறாங்க, ஒரு ஃபேக் நியூஸை சொல்கிறாங்க. ஸோ நிறைய யூடியூப் சேனல் நானுமே பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி நியூஸ் வந்திருக்கு. நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் கேட்டாங்க, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இன்டர்வியூ கொடுத்துட்டாங்களாமே, நீங்கள் பார்த்தீங்களா, ஏன் உங்கள் உங்கள் சேனலில் நியூஸ் எதுவும் போடலன்னு சொல்லிட்டு. அது எல்லாமே ஃபேக் நண்பர்களே, அது யாரும் நம்பாதீங்க. இது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் எவிக்ட் ஆகுறாங்களோ, இப்போ கானா வினோத் எவிக்ட் ஆனார் இல்லைங்களா, அப்போவே அவர் எவிக்ட் ஆன நியூஸ் வந்த உடனே அடுத்த ஒன் ஹவரில் போடுறாங்க அவர் பேசின ஓல்டு வீடியோவை. ஸோ அவர் வந்து எப்படி பேசினார், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காரு. ஸோ இதான் எவ்வளோ பெரிய தவறான நியூஸ். ஸோ தேவையில்லாத ஒரு அன்வான்ட் நியூஸ் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க நிறைய யூடியூபர்ஸ், அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக, நிறைய வியூஸ் போகணுக்காக. நீங்கள் நம்பிடாதீங்க அந்த மாதிரி வீடியோஸ்லாம். ஏதாவது அவங்க பேட்டி கொடுத்தாங்கன்னா நம்ம சேனல் நம்ம கரெக்டான அப்டேட் அப்டேட் பண்ணுறோம். அதுக்காக நான் எல்லா சேனலும் சொல்ல வரல. இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் எதெல்லாம் பரப்புகிறாங்களோ அந்த மாதிரி சேனலை நம்பிடாதீங்க தயவுசெய்து. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிற மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.